ஏங்க, சீக்கிரம் புறப்பட்டு வந்துடணும், ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க.
ம்.
ஏங்க, அங்க பாருங்க, 200 ரூபா பணம் கிடக்குது.
ஆமா. ஐயோ, இது யாரோட பணம் தெரியலையே. தொலைச்சிட்டு என்ன பாடுபடுறாங்க தெரியலையே.
அது என்னமோ பட்டு போறாங்க. வெள்ளிக்கிழமை நாள் நமக்கு அதிர்ஷ்டம். ஜோப்புல வைங்க முதல்ல.
ஏன்னா சோகமா உட்காந்துருக்கீங்க? இல்லண்ணே, அரிசி வாங்குறதுக்கு 200 ரூபா வச்சிருந்தேன். போன் எடுக்கும்போது எங்கேயோ தவறி விழுந்துருச்சு போல. இப்ப சுத்தமா கையில எந்த காசும் இல்ல. அதான் என்ன பண்றதுன்னு குழப்பத்திலேயே நிக்கிறேனே.
வெள்ளிக்கிழமை நாள் கிடைச்ச லட்சுமி திருப்பி கொடுக்காதீங்க. நம்ம வீட்டுல பணம் தங்காது. உங்க தாராள மனசு கொண்டு போய் குப்பையில போடுங்க. அண்ணா, பணம் எங்கேயாவது போற வழியில கிடைச்சதுன்னா உங்களுக்கு நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேங்கண்ணா.
சரிம்மா.
வாங்க போலாம், வாங்க.
ஏய் பாவண்டி, அரிசி வாங்க கூட காசு இல்லைன்னு சொல்றாங்க. அவங்க காசு கொடுத்துட்டு போயிடலாண்டி.
நீங்க மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டீங்க, வீட்டுக்கு வந்தாலும் சண்டை தான் நடக்கும். வாங்க முதல்ல. கொடுங்க அந்த 200 ரூபாய. வீட்டுக்கு வந்த மகாலட்சுமிய சாமி முன்னாடி வச்சு எடுத்துட்டு வரேன்.
வந்ததுமா. இந்தா.
என்ன தேடுறீங்க?
இல்ல, காலையில நீ ஒரு 500 என்கிட்ட கொடுத்தியல்ல, அது எங்கேயோ எங்கேயோ தொலைஞ்சிருச்சா இருக்குதே.
500 ரூபாய காணுமா? என்னங்க சொல்றீங்க? நல்லா தேடி பாருங்க ஜோப்ல.
இல்லடா, சோப்புல எங்கேயுமே இல்ல, தொலைஞ்சிருச்சா இருக்குது.
தொலைச்சிட்டீங்களா? போச்சா? அந்த 500 ரூபாய் எவன் எடுத்தாலும் நாசமா போயிருவான்.
ஏண்டா, அதை எடுத்தவனுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டமான நாள் தானே?
வாயை மூடுங்க. அந்த 500 ரூபாய் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? எவன் எடுத்தாலும் அவன் நல்லாவே இருக்க மாட்டான் போங்க.
அடுத்தவன் பணம் உன் கைக்கு வந்ததும் சந்தோஷத்துல குதிக்கிறியே, இதுவே உன் பணம் உன் கை விட்டு போனதும் ஏன் இப்படி துடிச்சு போறே, சாபம் கொடுக்குறே? ஏண்டா, தொலைஞ்சு போன அந்த 500 ரூபாய் இப்ப நம்மகிட்ட இல்லைன்னா கூட செலவுக்கு வேற பணம் கையில் இருக்கு. ஆனா அந்த அண்ணாவுக்கு வீட்டுக்கு அரிசி வாங்கி இருந்ததே இந்த 200 ரூபா மட்டும்தான். அந்த பணம் நம்ம கையில கிடைச்சதும் திருப்பி கொடுத்தா மகாலட்சுமி போயிருமா? அடுத்தவங்களோட உழைப்புல ஒரு பைசா நம்ம கைக்கு வந்தாலும் அது அதிர்ஷ்டம் இல்லை, துரதிர்ஷ்டம். இப்ப பாத்தியா, 200 ரூபா வந்துச்சு, 500 ரூபா போயிருச்சு.
சாரி மாமா, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டது தப்பு தான். நான் செஞ்ச தப்புக்கு நானே அந்த அண்ணாட்ட இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் மாமா. 300 ரூபா சேர்த்தி 500 ரூபாயா கொடுத்துட்றேன். அவங்க இருக்கிறப்ப கொடுக்கட்டும் மாமா.
சரிம்மா.
அண்ணா, போற வழியில இந்த 200 ரூபா கிடந்தது. 200 ரூபாய்க்கு என்னத்த அரிசி வாங்குறீங்க? இந்தாங்க புடிங்க 500.
இல்லம்மா, 200 மட்டும் கொடு போதும்.
அண்ணா வெய்யுங்கண்ணா, நீங்க இருக்கும்போது கொடுங்க எனக்கு.
நன்றிம்மா.
மாமா, கொடுத்துட்டு வந்துட்டேன் அந்த 500 ரூபாய. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
ஆ, சரிம்மா. சொல்லு தம்பி. அண்ணா, போன வாரம் உங்ககிட்ட 5000 ரூபாய் வாங்கினல, அதுக்கு வட்டியோட 6000 ரூபாயா உங்களுக்கு அனுப்பி விட்டுருக்கேன் பாருங்க. ஐயோ, நான் வட்டிக்கெல்லாம் கொடுக்கல தம்பி. நீ எனக்கு அந்த 5000-த்தை மட்டும் போட்டுவிட்டு போகுது. நான் உங்ககிட்ட வாங்கின காசுல ஒரு பொருளை வாங்கி வித்தேன், 2000 ரூபாய் லாபம் கிடைச்சது. அதான் எனக்கு 1000 ரூபாய், உங்களுக்கு 1000 ரூபாய் சேர்த்து போட்டு விட்டுருக்கேன். சரி தம்பி. பாத்தியாடா, 200 ரூபாய் எடுத்தோம், 500 ரூபா போச்சு. 500 ரூபா கொடுத்துட்டு வந்திய, 1000 ரூபா வந்துச்சு. இதுதான் கால சக்திங்கிறது. சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கும். ஆனா அது வரைக்கும் பொறுமை தான் யாருக்கும் இருக்கிறது இல்லை. நல்லதோ கெட்டதோ கண்டிப்பா கிடைச்சே தீரும்.
மண்வெட்டி கையில் எடுப்பார் சில பேர், மற்றவர்க்கு குழி பறிப்பார். அது தன் பக்கம் பார்த்திருக்கும் என்பதை தானறிய மறந்திருப்பார்.